எல்லா ஹேர் டைலையுமே பிபிடிங்கிற ரொம்ப ஆபத்தான கெமிக்கல் இருக்குது. இந்த பிபிடிங்கிற கெமிக்கல் இல்லாமல் ஹேர் டை தயாரிக்கவே முடியாது. பிபிடி போட்டு அலர்ஜி ஆனவங்களுக்கு மருதாணி போட்டாலும் அலர்ஜி வரும். 40 விதமான தோல் நோய்களுக்கு இந்த பிபிடி தான் காரணம். 10 விதமான கேன்சருக்கு அதுதான் காரணம். பிரஸ்ட் கேன்சர் கூட இப்போ ஹேர் டைனால வரும் அப்படின்னு இஷ்டத்துக்கு அவன் அவன் ஒரு ஒரு ஹேர் ஆயிலு, இதில் அவன் ஒரு ஒரு ஃபார்முலா வேறு, ஆயா ஃபார்முலா அப்பத்தா ஃபார்முலான்னு போட்டு அமேசான் காட்டிலேருந்து மூலிகை எடுத்து அதை கலந்துட்டாங்களாம். அமேசான் காட்டுக்குள்ளே போனவனும் திரும்பி வந்ததே இல்லை. நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நான் ஸ்கின்ல படாமல் முடியல மட்டும்தான் போடுறேன், டச்சப் மட்டும்தான் பண்ணுறேன், ரொம்ப காஸ்ட்லி பார்லரில் காஸ்ட்லி டை போடுறேன் எல்லாம் அவங்களுக்கு உண்மை புரியலை.
பண்ணுறேன். ஆ ஆ டச்சப்
இப்படி முடி இருக்குன்னா டை உள்ளே போய் உள்ளே இறங்குது, முடி வழியாக டை உள்ளே போகுதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது.
உள்ளே இறங்குது. எஸ் சார். ஓகே.
ஸோ இவ்வளவு ஆபத்தான ஒரு கெமிக்கல் உள்ள ஒரு ஹேர் டையை எப்படி இவ்வளோ விரும்பி போட்டுக்கிறாங்கன்னே தெரியல.
Realone Media நேயர்களே வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்கான்னா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஃபேவரட் டாக்டர் Murugusundram sir தான் நம்ம கூட இருக்காரு. வாங்க அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார். வணக்கம் சார். முக்கியமான டாபிக்குள்ளே போவோம், அதுதான் ஹேர் டை. ஏன்னா இப்போ 19, 18 வயசு பசங்களுக்கே முடி வந்து வெள்ளையாயிருது.
ஆமாம் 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 ஆமாம்
அது ஏஜ், அது ஏன்னா இப்போ ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் மாறிடுச்சு, லைஃப் ஸ்டைலாக மாறிடுச்சுன்றதுனால அவங்களுக்கு சின்ன வயசுலேயே முடி வந்து வெள்ளையாயிரும்.
ஆமாம்.
ஸோ இப்போ அப்படி இருக்கிறப்ப எல்லாருமே ஹேர் டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இப்போ நார்மலாக ஒரு ஷாப்பில் போய் ஹேர் டை வாங்கி அவங்களே பாத்ரூமில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணாங்க, அது எவ்வளோ ஆபத்துன்னு நினைக்கிறீங்க?
எல்லா ஹேர் டைலையுமே பிபிடிங்கிற ரொம்ப ஆபத்தான கெமிக்கல் இருக்குது.
Okay
இந்த பிபிடிங்கிற கெமிக்கல் இல்லாமல் ஹேர் டை தயாரிக்கவே முடியாது.
okay
இந்த பிபிடியோடைய தங்கச்சி மச்சினிச்சி மாதிரி நிறைய அதனுடைய டெரிவேட்டிவ்ஸ் நிறைய இருக்குது. பேராடொலுவின் டயமின் பிடிடின்னு ஒன்று இருக்குது, டி டொலுவின் ஒன்று இருக்குது. இது எல்லாமே பிபிடிலேருந்து உருவானது தான். இந்த பிபிடி வகையை சேர்ந்தது தான். பிபிடி எப்படி எவ்வளவுக்கு எவ்வளோ ஆபத்தானதோ அதே மாதிரி பிபிடி போன்ற மற்ற கெமிக்கல்ஸும் ஆபத்தானது தான். பிபிடி போட்டு அலர்ஜி ஆனவங்களுக்கு மருதாணி போட்டாலும் அலர்ஜி வரும், மருதாணி அவுரி போட்டாலும் அலர்ஜி வரும். ஸோ இந்த பிபிடிங்கிறது வந்து ஸ்கின்ல அலர்ஜி மட்டும் கிடையாது, அது வந்து கேன்சரையும் உருவாக்குது.
okay okay
40 விதமான தோல் நோய்களுக்கு இந்த பிபிடி தான் காரணம். 10 விதமான கேன்சருக்கு அதுதான் காரணம். Lymphoma, leukaemia, urinary bladder cancer, நிறைய கேன்சருக்கு அதுதான் காரணம். நிறைய கேன்சருக்கு இதுதான் காரணங்கிறது இன்னும் கண்டுபிடிக்கப்படாமல் கூட இருக்குது.
okay
இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போங்கிறார், வீட்டுக்கு ஒரு கேன்சர் இருக்குது. எங்கே பார்த்தாலும் cancer கேன்சருங்கிறாங்க.
okay
யாரை கேட்டாலும் அவங்க வந்து திடீர்னு ஆளை காணோம்னா கேன்சரில் போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. பிரஸ்ட் கேன்சர் கூட இப்போ ஹேர் டைனால வரும் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக ஜஸ்ட் 1 இயர் அகோ கண்டுபிடிச்சிருக்காங்க breast கேன்சருக்கு.
okay okay
ஏன்னா பிரஸ்ட் கேன்சர் தான் நம்ம ஊரில் ரொம்ப காமனாக இருக்குது.
காமனாக இருக்கு.
அந்த பிரஸ்ட் கேன்சருக்கு வந்து இந்த ஹேர் டை காரணம், அந்த ஹேர்ல இருக்கிற பிபிடி காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவு ஆபத்தான ஒரு கெமிக்கல் உள்ள ஒரு ஹேர் டையை எப்படி இவ்வளோ விரும்பி போட்டுக்கிறாங்கன்னே தெரியல.
ஓகே
நம்ம ஆள் இளமையாக இருக்கிறதுக்கு முடி கருமையாக இருக்கிறது ஒரு அடையாளம் நினைக்கவே கூடாது.
ஓகே.
முதல்ல அதை நம்ம பிரேக் பண்ணணும்.
பிரேக் பண்ண
இப்போ ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, இந்த salt and pepper hair style வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு வருது.
ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிருக்கு.
பெரிய பெரிய ஆக்டர்ஸே இப்போ வந்து ரஜினி சார், அஜித் சார்லாம் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் ஹேர் ஸ்டைலோடு அவங்க வந்து எந்த விதமான ஒரு மேக்கப்பும் இல்லாமல் பொது மேடையில் வந்து பேச ஆரம்பித்த உடனே அது ஒரு பெரிய புரட்சி.
ஆக்டர் அஜித் என்ன மேக்கப்
அது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks சொல்லணும். அதனால ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து அது முடி வெள்ளையானா அதை பற்றி கவலைப்படுறதில்ல, சால்ட் அண்ட் பெப்பரே ரொம்ப நல்லா இருக்குது, செக்ஸியாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
Yes sir. Okay, கண்டிப்பாக.
so அந்த ட்ரெண்டை நம்ம உருவாக்கணும். ஸோ முடி கருப்பாக இருக்கிறதுங்கிறது தேவையில்லை, அது ஒரு அவசியம் இல்லை. ஏன்னா முடி கருப்பாக இருந்தால் தான் ஒருத்தன் ஆள் இளமையாக இருப்பான், முடி கருப்பாக இருந்தால் தான் அவனுக்கு ஆண்மை இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பொய். அதெல்லாம் இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த ஹேர் ஃபாலிக்கல் முடிக்கு கலர் கொடுக்கக்கூடிய செல்கள் வந்து ரொம்ப சீக்கிரமே தன்னுடைய செயல்திறனை இழந்துருது. நம்ம உடம்புல ஒரு ஒரு உறுப்புல உள்ள செயல்திறனும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டே வர்ற மாதிரி முடிக்கு கலர் கொடுக்குற செல் தான் முதல்ல தன்னுடைய செயல்திறனை இழக்குது.
Okay ஓகே
அது வந்து ரொம்ப இயற்கையாக நடக்குது. ஏன்னா நம்ம வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் தான் அது காரணம், நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி ஒரு காரணம், ஜெனட்டிக் காரணங்கள் இருக்கலாம். அதனால இப்போ நிறைய பேருக்கு சீக்கிரமே முடி வெள்ளையாயிடுது. முடி வெள்ளையாகிறது அப்படிங்கிறது ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
okay okay.
நம்ம ஊரில் 22 வயசுக்கு கீழே இருந்தால் தான் அது வந்து ப்ரீமெச்சூர் கிரேயிங். 22 வயசுக்கு மேலே முடி வெள்ளையானாலே அது மெச்சூர் கிரேயிங்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஊரில் ஸ்ட்ரெஸ் இருக்குது.
Mature.
அன்றாட வாழ்க்கையே நம்ம அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இந்த முடிக்கு கலர் போனால் அதை ஒரு பெரிய குறையாக நினச்சி இஷ்டத்துக்கு கண்ட டை அடிக்கிறது தான் வந்து பல தோல் வியாதிகளுக்கு, பல கேன்சருக்கு இன்றைக்கி காரணமாக இருக்குது.
காரணம். அதே மாதிரி ஹேர் டை பார்த்தோம்னா ஹேருக்கு அப்ளை பண்ண மாட்டாங்க, நல்லா முடியை விளக்கிட்டு
ஆமாம், முடியை விளக்கிட்டு ஸ்கின்ல, ஆமாம் ஸ்கின்ல போடுறது ரொம்ப ஆபத்து.
அந்த ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுவாங்க.
முடியில போட்டாலும் முடிக்குள்ளே போகும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே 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 ஓகே
நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நான் ஸ்கின்ல படாமல் முடியில மட்டும்தான் போடுறேன், டச்சப் மட்டும்தான் பண்ணுறேன், ரொம்ப காஸ்ட்லி பார்லரில் காஸ்ட்லி டை போடுறேன் அப்படிலாம் எல்லாம் ஃப்ராடு.
பண்ணுறேன். ஆ ஆ டச்சப் தான்
எல்லாம் அவங்களுக்கு உண்மை புரியலை. ஏன்னா அந்த முடி வழியாக அந்த டை உள்ளே போகுது. இப்படி முடி இருக்குன்னா டை உள்ளே போய் உள்ளே இறங்குது.
உள்ளே இறங்குது. Yes sir.
முடி வழியாக டை உள்ளே போகுதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது.
Okay
முடி வழியாக அந்த டை மாலிக்யூல், அந்த பிபிடிங்கிற மாலிக்யூல் உள்ளே போய் முடியோடைய வேருக்கு போய் ரத்தத்தில் கலந்து அப்புறம் தான் அது அலர்ஜி ஏற்படுத்துது.
okay
so நீங்கள் ஒரு தடவை டை போட்டாலும் சரி, 9 தடவை போட்டாலும் சரி, 900 தடவை போட்டாலும் சரி, டை போட்டால் அலர்ஜி வரத்தான் செய்யும்.
okay
ரெண்டாவது, டை போட்ட உடனே வராது. டை போட்டு ஒரு 3 மாதமோ 6 மாதமோ கழித்து தான் வரும். ஏன்னா இந்த டைனால் வரக்கூடிய ஒவ்வாமை, தோலில் வரக்கூடிய பல ஒவ்வாமைகள் வந்து தாமத ஒவ்வாமைன்னு பேர்.
okay
ஒரு பொருளை நீங்கள் உபயோகித்த பிறகு 72 மணி நேரம், 3 நாள் கழித்து தான் அந்த ஒவ்வாமை ஏற்பட ஆரம்பிக்கும்.
okay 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 வரலாம்.
30 வருஷம் கழித்து கூட வரலாம், எப்போ வேணாலும் வரலாம்.
ஓகே, அந்த எஃபெக்ட் இருக்கும்.
ஆனால் அதனால தான் நிறைய பேர் நம்ம சொல்லும் போது நம்ப மாட்டாங்க. நான் டை என்ன சார் 10 வருஷமாக போடுறேன், 15 வருஷமாக போடுறேன், எனக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது வந்து தாமத ஒவ்வாமை.
ஓகே,
அந்த டை வந்து மிகப்பெரிய ஆபத்து,
கொஞ்சம் கூட உபயோகப்படுத்தக்கூடாதுன்றது தான்
படுத்தவே கூடாது.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன், இந்த முடி வெள்ளையாக இருக்கிறத நம்ம ட்ரெண்டிங் பண்ணணும்.
ஓகே, ட்ரெண்டிங் பண்ணணும். அது அந்த அக்செப்டன்ஸ் நமக்கு வரணும் அப்படின்னு நீங்கள்.
எக்ஸாக்ட், ரொம்ப அருமையான வார்த்தை, பியூட்டிஃபுல். அந்த அக்செப்டன்ஸ் ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க.
ஓகே, நம்ம
அந்த அக்செப்டன்ஸ் வேணும்.
சொல்லணும். ஓகே, நம்மளும்
எனக்கு முடி கிரேயாக இருக்குது, இதனால ஒன்றும் இல்லை, எனக்கு இது ஒரு பிரச்சனை இல்லை, இது ஒரு அழகு தான், அப்படி இது ஒரு இயற்கை தான் அப்படிங்கிற அக்செப்டன்ஸ் வந்துட்டால் போதும்.
okay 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 okay. இந்த ஹேர் டை மாதிரியே ஹேர் ஆயிலுக்கு நம்ம போவோம். இப்போ பொதுவாக நாங்கள் டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்ப்போம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்கள் மண்டை ஓட்டுக்குள்ளே போய் உங்களை இம்ப்ரூவ், அமேசான் கார்டாக இருக்கட்டும், அந்த டிவி விளம்பரமே பார்த்தீங்கன்னா உங்கள் மண்டை ஓட்டுக்குள்ளே போய் நேராக போய் உங்களை ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும்.
அமேசான் காட்டிலேருந்து. ஆமாம்,
இப்போ ஹேர் ஆயில் எப்படி அப்ளை பண்ணணும் ஆஸ் அ டாக்டராக உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
அதை போல் ஒரு ஃப்ராடு உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. இஷ்டத்துக்கு அவன் அவன் ஒரு ஒரு ஹேர் ஆயிலு, இதில் அவன் ஒரு ஒரு ஃபார்முலா வேறு, ஆயா ஃபார்முலா அப்பத்தா ஃபார்முலான்னு போட்டு அமேசான் காட்டுக்குள்ளே போனால் அவனும் திரும்பி வந்ததே இல்லை. அமேசான் காட்டிலேருந்து மூலிகை எடுத்து அதை கலந்துட்டாங்களாம், இதை போட்டேன் அதை போட்டேன். இதில் எந்த இருக்கிறவங்க பூரா அந்த இன்ஸ்டாகிராமில் வயசான லேடிஸ்லாம் வேறு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் இதை போட்டேன் அதை போட்டேன், அதனால தான் என் முடி நல்லா இருக்குது. அவங்க ஜெனட்டிக்காக அவங்க முடி நல்லா இருக்குது. அதை விட்டுட்டு இந்த ஹேர் ஆயிலில் போடுற இதெல்லாம் அந்த ஆயில் வந்து முடிக்குள்ளே போகும், எப்போவே போகாது. இந்த ஹேரில் இருக்கக்கூடிய துவாரம், அந்த அந்த நம்ம முடியில் இருக்கக்கூடிய ஸ்கின்ல இருக்கக்கூடிய துவாரம் இருக்கு இல்லையா, அது வழியாக தான் முடி வெளியில் வருது. அதுக்கு பேர் இன்ஃபன்டிபுலம்னு பேர். அந்த ஆரிஃபிஸ் வழியாக தான் முடி வருது. அந்த இன்ஃபன்டிபுலம்ங்கிற அந்த ஆரிஃபிஸ் வழியாக தான் எல்லாமே உள்ளே போகணும், உள்ளே இருக்கிறது வெளியில் வரணும். ஆயில் செக்ரேஷனும் இல்லை நம்ம இயற்கையாக சுரக்கிற ஆயில் செக்ரேஷன் அந்த துவாரம் வழியாக தான் வெளியில் வரணும். வெளியிலேருந்து நம்ம அப்ளை பண்ணுறதும் அந்த துவாரம் வழியாக தான் உள்ளே போகணும். அது மிகச்சிறிய துவாரம், அது மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா கூட தெரியாது. அந்த துவாரத்துக்குள்ளே எப்படி இவங்க போடுற கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் உள்ளே போகும்? போக வாய்ப்பே கிடையாது.
Okay
ஏன்னா அதனுடைய மூலக்கூறு எடை, மாலிகுலர் வெயிட் இருக்குல்ல, இந்த மாலிகுலர் வெயிட் வந்து ரொம்ப large molecular weight. Large molecular weight உள்ளது எப்படி உள்ளே போகும்?
okay
அந்த ஸ்மாலர் மாலிகுலர் வெயிட், அந்த பைலோசெபேஷியஸ் ஆரிஃபிஸை விட ஸ்மாலர் மாலிகுலர் வெயிட் இருந்தால் தான் அது உள்ளே போகும்.
okay doctor.
இது பாடு குரூடாக ஏதோ ஒரு ஆயிலை தடவி உள்ளே போனால் எப்படி போகும்?
Okay
தலைக்கு உருவாக்கக்கூடிய இப்போ நம்ம மினாக்சில் இருக்குது, மற்ற மருந்துகள் இருக்கு இல்லையா, முடி கொட்டுறது நிறுத்துறதுக்கும் முடி வளர்கிறதுக்கும் உள்ள மருந்துகள் எல்லாம் இந்த மாலிகுலர் வெயிட், லோவர் மாலிகுலர் வெயிட்டில் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க.
okay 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 doctor.
அதனால அது உள்ளுக்குள்ளே போகுது, ஸ்கேல்புக்குள்ளே போகுது.
இப்போ ஹேர் ஆயில் எப்படி அப்ளை பண்ணணும்? ஐ மீன் ரொம்ப ரஃப்பாக யூஸ் பண்ணணுமா இல்லை சும்மா அப்ளை பண்ணி மட்டும் எடுத்தால் போதுமா?
இல்லை, ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது ஒன்று என்ன, நம்ம மண்டையில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று ஸ்கேல்ப்பு, இன்னொன்று ஹேர்.
ஹேர் ஓகே,
இப்போ ஸ்கேல்ப்புக்கு ஆயில் தேவையே இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு ஒரு முடிக்கும் கடவுள் ஒரு ஆயில் பாட்டில் கொடுத்துருக்காரு, பைலோசெபேஷியஸ் யூனிட்னு பேர்.
அது ஆல்ரெடி ஆயிலாக
அந்த ஆயில் தொடர்ந்து சுரந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மண்டை எப்போவுமே ஆயிலியாக தான் இருக்கும். நீங்கள் 2 நாள் குளிக்காமல் விட்டால் ஒரே தலையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகிடுது இல்லை? அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆயில்
நேச்சுரலாக ஒரு ஆயில் சுரக்குது நம்ம உடம்புல, நேச்சுரல் செக்ரேஷன் அது. ஸோ அந்த ஆயில் சுரந்துக்கிட்டே இருக்கறனால மண்டைக்கு ஸ்கேல்ப்புக்கு ஆயில் தேவையே இல்லை. நீங்கள் அது மேலே அதிகமாக ஆயில் போட்டிங்கன்னா இருக்கிற எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுன மாதிரி ஆயிரும், ஓமத்தில் நெய் ஊற்றுற மாதிரி ஆயிடும்.
ம்.
ஸோ டேண்ட்ரஃப் அதிகமாயிரும். இந்த ஆயில் செக்ரீஷனை நம்ம வாஷ் பண்ணாமல் இருக்கிறது தான் டேண்ட்ரஃபுக்கு அடிப்படை காரணம்.
ஓகே.
ஸோ அப்போ நீங்கள் ஸ்கேல்பில் ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா டேண்ட்ரஃப் ஜாஸ்தி ஆயிரும், முடி கொட்டுறது அதிகமாயிரும், தலையில் அரிப்பு வர ஆரம்பிக்கும், எல்லா பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஸோ ஸ்கேல்புக்கு ஆயில் தேவையே இல்லை. அதுவும் ஆண்களுக்கு தேவையே இல்லை.
ஓகே.
ஏன்னா ஆண்களுக்கு வந்து செபேஷியஸ் செக்ரீஷன் பெண்களை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அதிகமாகவே இருக்குது.
ஸோ அந்த ரெண்டாவது ஆண்களுக்கு வந்து முடி வந்து ஷார்ட்டாக தான் நம்ம வச்சுக்கிறோம்.
ஆமாம் எஸ்.
இப்போ இந்த புள்ளிங்கோ மாதிரி ஆளுங்க தான் ரொம்ப நீளமாக வச்சுக்கிறாங்க. நம்மளாம் ரொம்ப ஷார்ட் கிராப் தான் வச்சுக்கிறோம். இப்போ மெஜாரிட்டி 90% ஆஃப் the மென் வந்து ஷார்ட் ஹேர் தான் வச்சுக்கிறோம். இந்த ஷார்ட் ஹேருக்கு வந்து ஸ்கேல்பில் சுரக்கிற ஆயிலே வந்து 1 இன்ச் வரைக்கும் பரவிடும்.
ஓகே.
நம்ம சீப்பு வச்சு சீவும் போது அந்த ஸ்கேல்பில் இருக்கிற ஆயில் வந்து மேலே பரவிடும்.
ம்.
ஸோ ஆண்களுக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணவே தேவையில்லை, ஸ்கேல்புக்கும் சரி முடிக்கும் சரி.
ஓகே.
பெண்கள் வந்து லாங் ஹேர் வச்சுக்கிறோம் நம்ம ஊரில். ஸோ அந்த லாங் ஹேருக்கு 1 இன்ச்சுக்கு அப்புறம் உள்ள முடிக்கு தான் ஆயில் தேவை.
ம்.
ஸோ ஆயில், ஹேர் ஆயில் அப்படிங்கிறது வந்து முடிக்கு மட்டும்தானே ஒழிய ஸ்கேல்புக்கு தேவையில்லை.
ஓகே. ஓகே.
இந்த ரெண்டு விஷயம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
இவங்க இந்த முடிக்கு அப்ளை பண்ணுற ஆயிலை தான் ஸ்கேல்பில் தடவ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ஓகே.
தடவ ஆரம்பிச்சு நம்ம அந்த தண்ணி ஊற்றுனா செடி வளர்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றுனா முடி வளரும்னு சொல்லி லிட்டர் லிட்டராக எண்ணெயை ஊற்ற வேண்டியது தலையில்.
ஊற்றுறாங்க. ஓகே. நன்றி டாக்டர், நன்றி. ஓகே டாக்டர், இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூ நான் சந்திக்கிறேன். நன்றி டாக்டர்.
நல்லா நல்லா, thank you.